நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இல்லத்தில் சமையல் வீடியோ இல்லைங்க, மெயின்டெனன்ஸ் அண்ட் க்ளீனிங் வீடியோ தான். என்னென்னு பார்க்குறீங்களா? வாஷிங் மிஷின் இப்போ இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம். அது ஃப்ரண்ட் லோடோ இல்லை டாப் லோடோ எந்த வாஷிங் மிஷினாக இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்ல ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி சில விஷயங்களை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டாதான் வாஷிங் மிஷின் ரொம்ப நாள் நமக்கு மெயின்டைன் ஆகும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வீடுகளில் வாஷிங் மிஷின்ங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான பொருளாக ஆயிடுச்சு. அது இல்லாமல் நம்ம இருக்க முடியறதில்ல. அதனால தான் நிறைய வீடுகளில் இப்போ எல்லா வீடுகள்லையுமே மோஸ்ட்லி வந்து வாஷிங் மிஷின் வந்தாச்சு. ஆனால் அதை சரியான முறையில் மெயின்டைன் பண்ணனா அடிக்கடி அது வந்து ரிப்பேர் ஆகும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது அதை வந்து டப் க்ளீன்னு அது ஒரு ஆப்ஷன் இருக்கும். வெறும்னா அதை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் போதுங்கிறது தான் நான்லாம் ஆரம்பத்தில் தெரிஞ்சது. ஆனால் இது போல் நம்ம தூள் போடுறோம் இல்லையா, வாஷிங் மிஷின் பவுட்ரு போடுறது, ப்ளஸ் வந்து அதோட அழுக்கெல்லாம் வெளியாகிற இடத்த க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலன்னா அது வேலை வைக்குங்கிறது எனக்கு மிஷின் ரிப்பேர் ஆகிற வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க. இப்போ இதை இது மாதிரி கழட்ட முடியுங்கிறதே எனக்கு வந்து அப்புறம் அந்த மெயின்டெனன்ஸ் ஆள் வரும்போது தான் எனக்கு தெரியும். நான் துணிகளுக்கு washing machine liquid detergent liquid மாதிரி யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் இது மாதிரி பளிச்சுன்னு இருக்குது. இதே நம்ம பவுட்ரு யூஸ் பண்ணோன்னா அது இன்னுமே டர்ட்டியாக ஆகும். அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த அழுக்குகள்லாம் வெளியாகிற இடம், முடியாக இருக்கட்டும், தூசுகளாக இருக்கட்டும், எல்லாமே இந்த பட்டனு இந்த மாதிரி ஐட்டமோ எதுவாக இருந்தாலும் போய் சேர்கிற இடத்துக்காக இந்த ஒரு ரெண்டு இதை வச்சுருப்பாங்க. இந்த இது வந்து டாப் லோடு வாஷிங் மிஷினில் இப்படி இருக்கும். ஃப்ரண்ட் லோடில் எங்கே போய் சேருங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த முடி அழுக்கு எல்லாம் போய் அடைஞ்சிருக்கும். நான் இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இதை வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே ரொம்ப ரொம்ப மாதத்துக்கு முன்னாடியே எடுத்தது இது. ரெண்டு மாதம் அப்படியே விட்டு வச்சு இப்போ நான் எடுக்கிறேன். எவ்வளோ அழுக்கும் ம தூசியும் இருக்குது பாருங்களேன். முடியிலேருந்து அழுக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் என்ன எல்லாம் வெளியாகி போயிடும்ன்ட்டு, அப்படி கிடையாது. தேங்கி இந்த மாதிரி அழுக்கெல்லாம் தேங்கி தேங்கி இந்த மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம இதை சுத்தம் பண்ணாமல் போட்டுட்டு இருக்கும்போது மறுபடியும் நம்ம துணிகளிலேயே இது வந்து வந்துட்டுருக்கும். அது வந்து நம்ம அப்புறமேல் பார்க்க முடியும், நம்ம துணிகளில் ஒட்டி ஒட்டிட்டு வரும். அதனால தான் இதை மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறது. இப்போ இதை எடுத்து இந்த தூசியெல்லாம் வெளியாக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணிடணும். அதே மாதிரி ஏதாவது பட்டன்ஸோ ஊக்கோ ஏதாவது அப்பப்போ விழுந்திருக்கான்னு ஒவ்வொரு தடவையும் வாஷிங் மிஷின்லேருந்து துணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அந்த கீழெல்லாம் இருக்கும். இது வந்து டாப் லோடில். ஃப்ரண்ட் லோடில் இந்த மாதிரி இந்த லப்பர் இருக்கும் சுற்றி, அதில் தான் இது உள்ளார பின்னோ பட்டனோ எல்லாம் போய் விழுந்து கிடக்கும். அதை இந்த பக்கம் க்ளீன் பண்ணலன்னா எப்படி பூசணம் புழுக்குங்கிறதையும் நான் காட்டியிருக்க பாருங்கள். இந்த மாதிரி தான் என்னோட பழைய வாஷிங் மிஷின் வாங்கி அதை வந்து நான் மெயின்டைன் ஒழுங்காக பண்ணாமல் அதை க்ளீன் பண்ணாமல் விட்டு பூசணம் புழுத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இது ஒரு ஒரு வீடியோவாக நான் போடணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கிறது.
இப்போ முதல்ல அந்த இதை எடுத்தோம் இல்லையா, அதை இது போல் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு அந்த முடி தூசியெல்லாம் எடுத்து வெளில எடுத்து போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட் லோடு மிஷினில் அதில் பார்த்தீங்கன்னா அந்த தூசியை முடியெல்லாம் அந்த பெல்ட்டில் தான் இருக்கும். அதை எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து துடைக்கணும். ஒரு சோடாப்பூ வினிகர்லாம் ஊற்றி அப்பப்போ தொடச்சோன்னா அந்த பூசணம் புழுக்காது. இப்போ அதெல்லாம் கழுவி கொஞ்சம் நேரம் உணர வச்சுட்டு, எது அந்த தூள் போடுறோம் நம்ம லிக்யூடோ இல்லை வாஷிங் பவுடரோ போடுறோம்ல, அதெல்லாம் அந்த போடுற அந்த ட்ராரை எடுத்தோமே அதையும் கழுவி வச்சுட்டேன், இதையும் கழுவி வச்சுட்டு இந்த இடத்தெல்லாம் ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வாஷிங் ஒரு டப் க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தொடச்சி எக்ஸ்ட்ரா தூசி எதுவும் இருந்துச்சுன்னா இது பண்ணிக்கலாம். இந்த லிக்யூடு போகிற இடம் அந்த ட்ராவ் இருக்கிற பாருங்க, அந்த இடத்துலலாம் பவுட்ரு போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அது மேலெல்லாம் அவ்வளோ வந்து அடைஞ்சு கிடக்கும். அதனால தான் அந்த இடத்த வந்து மஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். அது அடைஞ்சு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து தண்ணி வெளியாகாது, அடைச்சிக்கும், அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் கொடுக்கும். இந்த இடத்தோட மே பகுதியை தான் சொல்கிறேன், அந்த இந்த பக்கம்லாம். அதனால தான் எனக்கு அந்த மிஷினே வேலை வச்சுச்சு எனக்கு. ஸோ அதோட தான் நான் வந்து வாஷிங் லிக்யூடுக்கு நான் வந்து மாறிக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறம் இதை நான் வந்து எடுத்து மாட்டி விட்டுற போகிறேன். ட்ராவரை வந்து அடிக்கடியே கூட க்ளீன் பண்ணலாம். எப்போல்லாம் நீங்கள் வாஷிங் பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி அந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல தூள் மேலே வந்து அடைஞ்சா மாதிரி சேர விடாமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது ஒரு ட்ரை இது டிஷ்யூ கிளாத் வச்சு தான் நான் வந்து துடைக்கிறேன். அந்த இடத்தெல்லாம் தொடச்சிட்டு இப்போ இதையும் மாட்டி விட்டுடுறேன். இப்போ இதே மாதிரி இந்த அழுக்கு தூசிலாம் ஃப்ரண்ட் லோடில் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டோருக்கும் கீழேயே மார்க் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். அங்கே ஒரு ஒரு குட்டி இதுக்கு அது மாதிரி இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா திருவி திறக்கிற மாதிரி ஒரு இது ஹோல் இருக்கும். அதை எடுத்து இங்கே விட்டிங்கன்னா அழுக்கு தண்ணி எல்லாம் அழுக்குகள் பட்டனு ஊக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது குட்டி குட்டி பின் இருந்தால் கூட அது வந்து உள்ளே வெளியே வந்துடும். அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுறலாம். இதுதான் அதுக்குள்ளே இது. இப்போ அடுத்து இதை முடிச்சதுக்கு அப்புறமா க்ளீனர்னே விற்கும், வாஷிங் மிஷின் க்ளீனர்னே விற்கிது, டேப்லெட் மாதிரி ஒன்று விற்கும். அதை வாங்கி நம்ம போட்டு டப் க்ளீன்கிற ஆப்ஷன் இருந்துச்சுன்னா டப் க்ளீன் போடலாம். இல்லை வாஷிங் ஒரு நார்மல் ஒரு வாஷிங் லோடுக்கு நம்ம டைம் செட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதை ஓட விட்டோம்னாலே ஃபுல் ட்ரம்மும் ட்ரம்முக்கு உள்ளரையும் க்ளீன் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த டேப்லெட்டு. இந்த அளவுக்குலாம் நான் காசு போட்டு வாங்க முடியாது அப்படின்னு நம்ம நினச்சோன்னாக்கா நார்மலாக வினிகரையும் சோடா பூவையும் நம்ம டிட்டர்ஜென்ட் போடுவோம்ல, அந்த பாக்ஸுக்குள்ளாரே போட்டு நம்ம வந்து ஓட விட்டு க்ளீன் பண்ணலாம். இது இது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த மாதிரி டேப்லெட் மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு நான் போட்டுக்கிறேன். போட்டு இங்கே டப் க்ளீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையே போட்டோன்னா ஃபுல்லாக எனக்கு வந்து க்ளீன் பண்ணிடும். அதனால் இந்த டப் க்ளீன்கிற ஆப்ஷனை ஆன் பண்ணி விட்டுட்டு நைட்டில் நான் போட்டு விட்டுட்டு போயிடுவேன். போயிட்டோன்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக பகலில் போடுறேன். நல்லா ஆன் பண்ணி விட்டுட்டோன்னா சாலிடாக நல்லா ஊ நல்லா ஓடி ஃபுல்லாக க்ளீன். ஏன்னா கொஞ்சம் நேரம் ஊறும், அது ஃபுல் டப்பும் தண்ணி நிப்பி அது கொஞ்சம் நேரம் ஊறிட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது க நான் மறுபடியும் க்ளீன் பண்ணி முடிஞ்சதும் திறந்து பார்க்குறேன். குட்டி குட்டி தூசிலாம் இருந்தால் கூட அது வந்து வந்துடும். அதெல்லாம் எடுத்துகிட்டு போட்டுட்டு நம்ம ஒரு ட்ரை அந்த கிளாத்து, டிஷ்யூ கிளாத்து மாதிரியோ இல்லை கிளாத் மாதிரியோ வச்சு ஃபுல்லாக ஒரு தொட தொடச்சி கொஞ்சம் நேரம் திறந்து வாஷிங் மிஷினை வச்சுருந்தாலே அவ்வளோதான். இந்த அளவுக்கு மெயின்டைன் நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி மெயின்டைன் பண்ணாலே போதும். வாஷிங் மிஷின் ரொம்ப நாள் நீடிச்சு உழைக்கும். நம்ம கிளாத்து சுத்தம் பண்ணுறதும் நமக்கு கரெக்டாக இருக்கும், நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நாள் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் நம்ம துணியிலேயே அழுக்கு அந்த அழுக்கெல்லாம் வெளியே வரதை நம்மளால் பார்க்க முடியும். இது நான் என் அனுபவத்தில் கற்றுக்கிட்டது தான். ஆரம்பத்தில் எனக்கு புரியாதப்போ கற்றுக்கிட்டதுனால நான் ஒவ்வொன்றா இப்போ தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு முழுமையாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வாஷிங் பவுட்ருனால எனக்கு அது ரொம்ப அழுக்காகுதுங்கிறதுனால தான் இந்த மாதிரி லிக்யூட் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி லிக்யூட் யூஸ் பண்ணுவேங்க. நான் அதை தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அது வந்து இன்னுமே நல்லா இருக்குது. ஒரு அரை அரை இது ட்ரம் நம்ம துணி போட்டோன்னா இந்த ஒரு மூடி பூத்து ஊற்றினாலே போதும். இந்த ரெண்டு பிராண்டு தான் இங்கே சிங்கப்பூரில் எனக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்குங்கிறனால இதை வந்து நான் ஆஃபரில் ஆன்லைனில் வாங்கி யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.